ஆசை. நான் நல்லா படித்து பெரிய ஆளாகணும்னு. நான் கன்ஃபார்ம் படித்து பெரிய ஆளாக.
இது எல்லாத்தையும் விட என்னை பாசமா பாத்துக்கிற எங்க அண்ணன் இருக்காரு.
கந்தனுக்கு வள்ளிய போல, கண்ணனுக்கு ராதைய போல, ஆசை கொண்ட உயிருக்கெல்லாம் துணை இருக்கு பூமியில.
சரி, ஓகே. உங்களோட பேர் என்ன?
மதிவதனி.
இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு?
பர்த்டே.
எத்தனையாவது பர்த்டே?
22.
நாங்கள் Jas Surprise Deliveryலேருந்து வரோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
யார் அனுப்பியிருப்பாங்க சர்ப்ரைஸா?
வசந்த் அண்ணா.
அண்ணா. அண்ணா எங்கே இருக்காரு?
கட்டார்.
உங்களுக்கு ஃபாரின்லேருந்து வரலையே கிஃப்ட் எல்லாம், உங்களோட ஊர்ல இருந்து அமர்ந்துருக்கு.
ஆனா பொருள் நீங்க அனுப்ப சொன்னீங்க.
இல்லையே, ஃபாரின்லேருந்து வரல உங்களுக்கு. வேற யாரா இருக்கு யோசிச்சு பாருங்க பார்ப்போம்.
அண்ணா.
அண்ணா தானா? அண்ணா வெளிநாட்டுலேருந்து சொல்றீங்க, வெளிநாட்டுலேருந்து வரல. அதுவும் ஒரு கேர்ள் ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கு உங்களுக்கு. சரி, ஓகே. கேக்கை வச்சுட்டு மிக்கி கிட்ட இருந்து டெடியை வாங்குங்க.
எனக்கு என் டெடி வேணும்.
பிடிச்சிருக்கா டெடி?
எஸ்.
இந்த கலரா பிடிக்கும் உங்களுக்கு?
பிடிக்கும். இது பர்பிள் கலர், எல்லா கலரும் பிடிக்கும்.
எல்லாம் பிடிக்குமுண்ணே. அப்போ யார் அனுப்பியிருப்பாங்க?
ஸ்பெஷல் அண்ணா.
பிள்ளைங்களே, அண்ணா தானா? அண்ணா அனுப்பலை, கேர்ள் ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கு. அவங்களோட ஃபோட்டோவும் இருக்கு எங்கள்கிட்ட. வெளிநாட்டுல இருந்தும் வரல. அப்போ யாரா இருக்கும்? வேற யார் அனுப்பியிருப்பாங்க? இப்போ டெடியெல்லாம் அனுப்புறேன்டா யாரா இருக்கும்? சில பேர் தானே இப்படி செய்வாங்க.
அண்ணன்.
அண்ணாண்டு தான் நினைக்கிறீங்க. சரி, இதையும் பிரித்து பாருங்க. இதுக்குள்ள என்ன இருக்குமென்னு நினைக்கிறீங்க? பிரித்து பார்க்க முதல் சும்மா கெஸ் பண்ணுங்களேன் பார்ப்போம். தெரியலையா? பிரித்து பாருங்க. சரி, என்ன வந்திருக்கு?
ஃபோன்.
என் தங்கச்சி இருக்கே, நானா ரொம்ப பிடிக்கும். எனக்கும் என் தங்கச்சி ரொம்ப பிடிக்கும். ஆனால் ரெண்டு பேரும் காட்டிக்கவே மாட்டோம்.
தங்கச்சின்னா அவ்வளோ பாசமா?
சரி, ஓகே. என்ன வந்திருக்கு இப்போ உங்களுக்கு?
ஐஃபோன்.
ஐஃபோன் வந்திருக்கு. பிடிச்சிருக்கா?
எஸ்.
அப்போ இப்படி சில பேர் தானே செய்வாங்க. யாரு செய்வாங்க?
அண்ணா.
அண்ணா மட்டும்தான் எப்படி எல்லாம் செய்வார்? அப்படியா? அண்ணாவை தவிர வேற ஒருத்தன் செய்ய மாட்டாங்களா?
செய்வாங்களாம், பட் தெரியல. அண்ணா தான் எல்லாம் கூட எல்லாம்.
அதெல்லாம் அவர் தான் செய்திருப்பாருண்ணே.
எஸ்.
சரி, ஓகே. அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். இதுக்குள்ள என்ன வந்திருக்குமா? அதுக்கு ஃபோன் வந்துது. இதுக்குள்ள
I think makeup.
Makeup செட்டா? சரி, பிரிங்க பார்ப்போம். சரி, என்ன வந்திருக்கு?
சாக்லேட்.
சாக்லேட் பிடிக்குமா உங்களுக்கு?
எஸ்.
அடுத்து என்ன வந்திருக்கு?
பர்ஃப்யூம்.
எல்லாம் வந்திருக்கு. எல்லா கிஃப்ட்டும் பிடிச்சிருக்கா?
எஸ்.
எல்லாமே பிடிச்சிருக்கு. இப்போ லாஸ்ட்டாக ஒரே ஒரு ஃப்ரேம் தான் இருக்குது. அதில் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண ஃபோட்டோவும் இருக்குது. யாருன்னு ஒரு ஆள் சொல்லுங்க அப்போ, உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள். அவர் தான் இப்போ சர்ப்ரைஸ் பண்ணியிருப்பாருன்னு கன்ஃபார்ம் பண்ணி.
அண்ணா.
அண்ணா தானே. பாப்பா ஃப்ரேமு.
எஸ்.
சரி, யார் யார் ஃபோட்டோ இருக்கு? என்னென்னு போட்டு இருக்கு அதில்?
Happy birthday sister.
அப்படின்னா யார் செய்திருப்பாங்க?
அண்ணா சொல்லி.
அண்ணா தானே செய்திருப்பாரு. நாங்கள் சொல்லவா யார் செய்தண்டி? அவங்களோட பர்த்டேக்கு வந்து எல்லா கிஃப்ட்டும் சர்ப்ரைஸாக அனுப்புனது வந்து உங்களோட அண்ணா தான். அண்ணாக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
அண்ணாக்கு thank you சொல்ல ஆசைப்படுறேன். அது ஒரே ஆசை, நான் நல்லா படிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு. நான் கன்ஃபார்ம் படிச்சு பெரிய ஆள். Thank you so much அண்ணா.
எதிர்பார்த்தீங்களா இப்படிலாம் செய்வாருன்ற அண்ணா?
இல்லை, ஆனால் எதிர்பார்க்காமல எனக்கு எப்போ அவங்க செய்கிறது அண்ணாக்கள் தான்.
சரி, ஓகே. நாங்கள் எங்களோட Jas surprise சார்பாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you so much.
பூவுக்கு பிறந்த நாள், ஒன்னா கண்ணி மறந்த நாள், வயசு பொண்ணு வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா பார்த்துவேன். கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா பார்த்துவேன். பூவுக்கு.